வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். சிறார்களிடையே அதிகரிக்கும் கையடக்க தொலைபேசி பாவனை, துறைசார் நிபுணர்கள் கவலை. கேரி சம்பா இறக்குமதிக்கு அவசியமில்லை, விவசாய பிரதி அமைச்சர். மின்சார சபையுடன் இணைந்து செயற்பட முடியாத ஊழியர்கள் சேவையில் இருந்து விலகிக் கொள்ளலாம், அரசாங்கம். இஸ்ரேல் பிரதமர் மீண்டும் கட்டாரை தாக்க மாட்டார், இற்றம் அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். தற்காலத்தில் சிறார்களிடையே கையடக்க தொலைபேசி பாவனை அதிகரித்துள்ளதால் பல்வேறு வகையான உடல் உள சமூக பிரச்சினைகள் ஏற்பட்டுள்ளதாக துறைசார் நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். சமூக வலைதள பாவனை சிறார்களின் இளம் பருவத்தை வீணடிப்பதாகவும் அவர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் சிறார்கள் சமூக ஊடகங்களை தவறாக பயன்படுத்துவதால் இளம் வயது கர்ப்பம் அதிகரித்துள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் குறிப்பிட்டுள்ளார். தற்போது கேரி சம்பா உள்ளிட்ட அரிசி வகைகளுக்கு தட்டுப்பாடு நிலவவில்லை என்ற காரணத்தினால் அரிசியை இறக்குமதி செய்வதற்கான தேவை இல்லை என விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். கண்டியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தற்போது சந்தையில் கீரி சம்பா உள்ளிட்ட அரிசி வகைகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக நுகர்வோர் தெரிவிக்கின்றனர். எனினும் தற்போது சித்தரிக்கப்படும் தட்டுப்பாடானது அரிசி ஆலை உரிமையாளர்களால் உருவாக்கப்பட்டது என விவசாய அமைப்புகள் குற்றம் சுமத்துகின்றன. இதேவேளை கீரி சம்பா அரிசிக்கான தட்டுப்பாடு குறித்து நுகர்வோர் விவகார அதிகார சபை தமது கருத்துக்களை முன்வைத்துள்ளது. நிர்ணயிக்கப்பட்ட விலையை விட அதிக விலைக்கு கீரி சம்பா அரிசி விற்கப்படுமாயின் கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். இதன் காரணமாக நிர்ணயிக்கப்பட்ட விலைக்கு அமைய அரிசியை கொள்வனவு மற்றும் விற்பனை செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அரிசி தொடர்பான சோதனை நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. மறுசீரமைக்கப்பட்டுள்ள மின்சார சபையுடன் இணைந்து செயற்பட முடியாத ஊழியர்கள் சேவையில் இருந்து விலகிக் கொள்ள முடியும் என அரசாங்கம் பகிரங்கமாக அறிவித்துள்ளது. அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை அறிவித்தார். மின்சார சபை தனியார் மயமாக்கப்படவில்லை. மின்சார சபையை வினைத்திறனாக மற்றும் மக்களுக்கு சலுகையை வழங்கவும் மின்சார சபையை லாபம் ஈட்டும் சபையாக மாற்றுவதற்கே மறுசீரமைப்பு செய்யப்படுகிறது. அதற்காக ஆறு நிறுவனங்களாக மின்சார சபை நிர்வகிக்கப்பட உள்ளது. இது நூறிற்கு நூறு வீதம் திரைசேரியிடம் பங்குகளை வைத்துள்ள நிறுவனமாக இருக்கும். நான்கு நிறுவனங்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. இன்னும் இரண்டு நிறுவனங்கள் தற்காலிகமாக ஸ்தாபிக்கப்பட உள்ளன. அதற்கமைய மின்சார விநியோகம் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளும் அரசுக்கு சொந்தமான இந்த நான்கு நிறுவனங்களிடம் இருக்கும். இது குறித்து தொழிற்சங்கங்களுடன் அமைச்சர் உள்ளிட்ட அதிகாரிகளும் பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்தனர். அவர்களுக்கு ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அதனை பேச்சுவார்த்தையின் ஊடாக தீர்வை பெற்றுக் கொண்டிருக்க முடியும். இந்த நிறுவனங்கள் ஸ்தாபிக்கப்படும் போது இந்த நிறுவனங்களுடன் எந்த ஒரு ஊழியர்களுக்கும் இவற்றுடன் இணைந்து சேவையாற்ற முடியாது என்றால் ஒன்பது லட்சம் முதல் ஐம்பது லட்சம் வரையான இழப்பீடுகளை பெற்றுக்கொண்டு சேவையில் இருந்து விலகிக் கொள்ள முடியும். பல்வேறு மாற்றீடுகள் வழங்கப்பட்டுள்ளன. மின்சார சபையின் மறுசீரமைப்பை புரிந்து கொண்டு அரசாங்க நிறுவனங்களுடன் இணைந்து சேவையாற்ற முடியும். இல்லையேல் இழப்பீடுகளை பெற்றுக்கொண்டு சேவையில் இருந்து விலகிக் கொள்ளலாம் என அவர் தெரிவித்தார். இனி வெளிநாட்டு செய்திகள். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மீண்டும் கட்டாரை தாக்க மாட்டார் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். தனது இரண்டு நெருங்கிய நட்பு நாடுகளான இஸ்ரேலுக்கும் கட்டாருக்கும் இடையேயான பதற்றங்களை தணிக்க அமெரிக்கா முயற்சித்து வருகிறது. இந்த நிலையிலேயே ட்ரம்பின் கருத்து வெளியாகியுள்ளது. கடந்த வாரம் கமாஸ் தலைவர்களை குறிவைத்து கட்டாரில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் வாஷிங்டனின் வளைகுடா நட்பு நாடுகளை கோபப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் ஜெருசலேமில் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோவிற்கும் இஸ்ரேலிய பிரதமருக்கும் இடையில் நடைபெற்ற சந்திப்பின் போது கமாஸ் மீதான தாக்குதல் மேலும் தொடரும் என நெதன்யாகு எச்சரிக்கை விடுத்திருந்தார். எனினும் ஓவல் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பெஞ்சமின் நெதன்யாகு கட்டாரில் மீண்டும் தாக்குதல் நடத்த மாட்டார் என அறிவித்துள்ளார். இதேவேளை அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை சந்தித்ததன் பின்னர் கட்டாருக்கு செல்வார் என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.